ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் அரசு ஊழியர்களின் பென்ஷன் தொகை, அதாவது பழைய பென்ஷன் நடைமுறைப்படுத்தும் திட்டம் மற்றும் அகவிலைப்படி பற்றி ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அரசின் திட்டங்களை மக்களிடம் சென்று சேர்ப்பதில் முக்கியமான பங்களிப்பவர்கள் அரசு ஊழியர்கள்தான். ஆனால் அரசு ஊழியர்கள் மீண்டும் பழைய பென்ஷன் திட்டத்தையே தொடர வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நீண்ட நாட்களாக போராடி வருகின்றனர். இந்த திட்டமானது தமிழகத்தில் 2003ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்டது. அதாவது பழைய பென்ஷன் திட்டம் மாற்றப்பட்டு பங்களிப்பு ஓய்வூதிய திட்டம் கொண்டு வரப்பட்டது. மீண்டும் பழைய பென்ஷன் வேணும் அப்படிங்கிறக்காக இப்போ போராடிய மக்களுக்காக தற்போது ஒரு குழு ஒன்று அமைக்கப்பட்டு மீண்டும் அதை தொடர்வது குறித்து ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கும். அதன் அடிப்படையிலேயே மீண்டும் தொடர்வது குறித்து முக்கிய முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் தமிழக அரசு ஊழியர்களுக்கு 2% அகவிலைப்படி உயர்வை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க.